வணக்கம் நண்பர்களே. ஏன் வந்து இவ்வளோ நாள் வீடியோ போடலை, வீடியோ வந்து ரெகுலராக வரதில்லை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான ஒரு ஆன்சராக தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். அதாவது பிப்ரவரி மாதம் வந்து நான் வாக்கிங் சேலஞ்சில் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வாக்கிங் சேலஞ்சில் ஜாயின் பண்ணியிருந்தேன். பிப்ரவரி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் அந்த காம்படிஷன் போய்கிட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் வந்து என்னோடய ஃப்ரீ டைம் ஃபுல்லாக நான் நடக்கணும், நடந்து வந்து அந்த காம்படிஷனில் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் வந்து என்னென்னா என்னால் வீடியோ எடுத்து ப்ராப்பராக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணதுக்கு டைம் இல்லாதனால அந்த ஒரு மாதம் வந்து நான் வீடியோவே போடலை. அதுக்கு பிறகு வந்து மார்ச் மாதம் முழுசும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் பரி பெரிய பாப்பாவுக்கு லீவ் விட்டுட்டாங்க ஸ்கூலில், ஆனுவல் லீவு. அப்போ குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஏப்ரலில் மறுபடியும் குட்டி பாப்பாவும் சேர்ந்து ஸ்கூலுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு மார்ச் மாதம் ஃபுல்லுமே வந்து குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஸோ அதனால் அந்த டைம்லேயும் என்னால் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியல. ஏப்ரல் மாதம் ரெண்டு குழந்தைங்களுமே ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக ப்ராப்பராக நம்ம வந்து டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா என்னோடய ட்ரைபாட் வந்து உடஞ்சி போச்சு. இந்த மொபைல் ஹோல்டர் இருக்குல்ல, எந்த டை இந்த இடத்துல வந்து உடஞ்சிச்சு. மொபைலை வந்து ப்ராப்பராக வைக்க முடியல. அப்போது அவசர அவசரமாக ஒரு ட்ரைபாடை அமேசானில் ஆர்டர் பண்ணி இந்தியாவிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்தாங்க, அவங்ககிட்ட கொண்டு வர சொன்னேன். அந்த ட்ரைபாடு வந்து என்னென்னா என்னால் குக்கிங் வீடியோஸ் எல்லாம் ப்ராப்பராக எடுக்கிறதுக்கு வசதியாக இல்லை. இங்கே நான் வந்து ட்ரைபாட் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி என்ன அமையலை. அதனால தான் வந்து இந்த ஏப்ரல் மாதம் வந்து என்னால் கரெக்டாக வீடியோ எடுக்கவே முடியல. கூடிய சீக்கிரம் ட்ரைபாட் வாங்கிட்டு கண்டிப்பாக ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுறேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி.